அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஸ்ரா நஜ்முதீன். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விழிப்பூட்டல். அதாவது எங்களோட வாழ்க்கையில் அன்றாடம் நடைபெறுற சில விஷயங்கள் வந்து எங்களுக்கு மறைமுகமாகவே, அதாவது தெளிவில்லாமலேயே கண்ணை மறைச்சிட்டு இருக்குது. அதிலிருந்து கொஞ்சம் விழிப்படைங்க என்றது சம்பந்தமாக தான் இருக்குது. கடந்த 2 மாதங்கள் அளவில், அதாவது ஏப்ரல், மே, இப்போ ஜூன் ஆகிட்டு தானே, அப்போ இந்த குறிப்பிட்ட இந்த காலப்பகுதியில் என்னையோட கன்சல்ட் பண்ண வந்த ஒரு ஆறு விஷயம், அதாவது ஒரு ஆறு கிளையண்ட் ஒரே மாதிரியான பிரச்சனையோட தான் வந்தாங்க. அதோட தான் நேற்றும் நான் அந்த கிளையண்ட் ஒன்று சந்தித்தேன். அதனால தான் நான் வந்து இது சம்பந்தமாக ஒரு வீடியோ ஒன்று பதிவிடணும் என்றதில் இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன். இதுக்கு என்ன விஷயம் என்று சொன்னால், வார கிளையண்ட் வந்து வந்து சொல்கிறது, நாங்கள் ஒரு கடையில் வேலை செஞ்சோம், அது பெரிய ஒரு நிறுவனம், அதில் நாங்கள் ஒரு வேலை செஞ்சோம். அது என்னன்னு கேட்டால், நாங்கள் வந்து ஒரு 2 இயர்ஸாக, ஒரு 1.5 இயர்ஸாக அக்கவுண்ட்ஸ், அதாவது பொஸ்ஸுக்கு தெரியாமல் நாங்கள் அங்கே இருக்கிற திங்ஸை வந்து வெளியில் விற்றோம். விற்று எங்களோட அக்கௌண்ட்டுக்கு கேஷ் எடுத்தோம். நாங்கள் அந்த கேஷ் எடுத்தோம், கம்பெனி கொடுக்கல. இந்த மாதிரியான சிமிலரான பிரச்சனை. அந்த கடைகள் வந்து வேறுபடலாம். ஒன்று வெங்காயம், இந்த வெங்காயம், கிழங்கு அது விற்கிற ஹோல்சேல் கடையாக இருக்கலாம், அல்லது ஃபோன் அசசரிஸ் விற்கிற கடையாக இருக்கலாம், அல்லது புக் ஷாப்பாக இருக்கலாம். இப்படியான சில சில்லறை கடையாக இருக்கலாம். இப்படியான சில இடங்களில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெற்று அது எப்படியோ பொஸ்ஸுக்கு தெரிய வருவது 2 வருஷம், 1.5 வருஷத்துக்கு பிறகு. அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு அட்வைஸ், கன்சல்டேஷன் என்று சொல்லி வாராங்க. வந்து தான் அவங்க இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் எத்தனையோ விஷயங்களை நாங்கள் கருத்தில் கொள்ள வேணும். இப்போ இவங்களுக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணி இவங்களை காப்பாற்றுறதா என்னென்னு கேட்டால், அவங்களே சுய செல்ஃப் ஸ்டேட்மெண்ட்ஸ் தாராங்க. நாங்கள் எடுத்தோம், நாங்கள் இவ்வளவு எடுத்தோம், எங்களோட அக்கௌண்ட்டுக்கு தான் நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினோம். இப்படி சொல்கிறாக்களை வந்து ஓகே, பரவாயில்ல, சரி சரி, சட்டத்துக்கு முன்னுக்கு உங்களை காப்பாற்றுவோம் என்று சொல்கிறதா, அல்லது இந்த பாதிக்கப்பட்டு இருக்கிற முதலாளிமார் எவ்வளவோ லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு கடை எடுத்து அதுக்கு சாமான் போட்டு அதுக்கு இப்படியான தொழிலாளிகள் எல்லாம் வச்சு அவங்களுக்கு மாதம் சேலரி கொடுத்து, பகல் போஷணத்துக்கான கொடுப்பனவு கொடுத்து, பஸ் ஃபேர் கொடுத்து, இப்படியெல்லாம் பார்க்குற முதலாளிகளுக்கு வந்து துரோகம் இழைக்கிறவங்களுக்காக வேண்டி நாங்கள் அட்வைஸ் பண்ணுறதா? அது ஒரு பிரச்சனை. இப்போ இந்த 2 வருஷம், இந்த 1.5 வருஷம்ன்றது எவ்வளோ பெரிய கேப். அப்போ இவ்வளோ பெரிய கேப்பில் ஒரு கிளையண்ட் வந்து என்னையோட பேசுகிற நேரம் அவங்க சொல்கிறாங்க, நான் எப்படியும் ஒரு 3 கோடி கைமாறி இருக்கும், 3 கோடி மாதிரி நான் வந்து ரொட்டேஷன் பண்ணியிருக்கிறேன், என் அக்கௌண்ட்டில் இருக்குது. சரி, இன்னொரு கிளையண்ட் வந்து சொல்கிறாங்க, எப்படியும் ஒரு 45 லட்சம் ரூபா மாதிரி நாங்கள் ரொட்டேஷன் பண்ணியிருக்கிறோம். ரைட். இன்னொரு கிளையண்ட் வந்து சொல்கிறாங்க, 37.5 லட்சம் என் அக்கௌண்ட்டில் வந்திருக்கு, அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எடுத்து பார்த்தா அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. இது என்னது இது? நான் கேட்குறேன், இது என்ன, எங்கே போகுது இந்த சமூகம்? ஆனால் இதில் எல்லாமே சம்மந்தப்பட்டிருக்கிறது இளைஞர்கள், யுவதிகள். அதில் ஒரு பொம்பளை பிள்ளையும் இருக்குது. இளைஞர்கள், யுவதிகள். அப்போ இவ்வளவு நாளும் நான் கேட்குறேன், இவ்வளவு நாளும் இந்த பொஸ்மார், இந்த முதலாளிமார் இந்த அக்கௌண்ட்ஸை பார்க்காம, இந்த கடையில் இருக்கிற ஸ்டாக் எடுக்காம, எடுக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து குறையுது, எங்களுக்கு கள்ள பொட்டிக்கு காசு வருது இல்லை என்று சொல்லி பார்க்காம இருக்கிறாங்களா? அப்போ இல்லாட்டி வந்து அவங்களுக்கு அதெல்லாம் கணக்கு இல்லையா? மாட்டிப்பட்ட உடனே தான் அவங்க வந்து அதை பிடிக்கிறாங்களா? ஏன் அதில் ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறாங்க என்றது ஒரு பெரிய ஒரு கேள்வி. அப்போ ஸ்டாக் எடுக்கிற நேரம் ஸ்டாக்கு வந்து எடுத்த சாமானத்தை விட விற்ற சாமானம் கூட இருக்கு, எடுத்த சாமானத்துக்கும் விற்ற சாமானத்துக்கும் டேலி ஆகுது இல்லை, அக்கௌண்ட்ஸ் டேலி ஆகுது இல்லை. அப்போ தான் ஒரு சந்தேகம் ஒன்று வருது. இதில் தனியாக தான் ஒரு ஆள் சில இதில் வந்து தனியாக ஒரு ஆள் வந்து இந்த மோசடியை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல மாற்ற நேரம் இன்னொரு ஆளை கூட்டு சேர்ந்து செய்கிறாங்க. இந்த கூட்டு சேர்ந்து செய்யக்கோல இந்த கூட்டு சேர்த்தவர் ஏதோ ஒரு கோட்டையை விட்டு மாட்டிப்படுறாரு, அதோட இவரும் மாட்டிப்படுறாரு. இப்படித்தான் பொதுவாக எல்லா கன்சல்டேஷனும் நடந்துச்சு ஏண்ட. இப்போ இதில் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பொஸ்மார் நீங்கள் கொஞ்சம் தெளிவடைங்க. முதலாளிமார் உங்களோட அக்கௌண்ட்ஸை பாருங்கள், உங்களோட ஸ்டாக்கை பாருங்கள், உங்களோட இருக்கிற எம்ப்ளாயீஸ் வந்து நம்பிக்கையானவங்களாண்டு பாருங்கள், கொஞ்சம் தெளிவடைங்க. இப்போ நான் வந்து எல்லாரையும் வந்து கெட்ட ஆக்கள் எல்லாரும் இப்படி திருட்டு பழக்கத்துக்குள்ளாக்கள் என்று சொல்லலை. இப்படி ஒரு நிறுவனத்தில் 1-2 பேர் செய்கிற இந்த மோசடி வந்து எல்லாரையுமே ஒரு சந்தேக கண்ணோட பார்க்கக்கூடிய அளவில் இருக்குது. அப்போ நான் வந்த ஆக்கள்கிட்ட கேட்டேன், ரைட் ஓகே, எடுத்த காசை என்ன செஞ்சீங்க முதல்ல அதை சொல்லுங்களேன். இப்போ நீங்களே சொல்கிறீங்க நான் எடுத்தேன், ஓகே, எடுத்த காசை நீங்கள் என்ன செஞ்சீங்க?
எனக்கு அந்த கேட்ட உடனே அப்படி ஒரு கோபம் கொண்டு வந்துச்சு. எடுத்த காசை என்ன செஞ்சீங்கன்னு சொன்னால், இல்லை, பொடியமாரோட வெளியில் போயிட்டு ஜாலி பண்ணினேன், பொடியமாருக்கு சாப்பாட்டு வாங்கி கொடுத்தேன், ட்ரிப் போனேன், அப்படி இப்படின்னு சொல்லி ஜாலி பண்ணினேன். அது ஒரு ஆள்ட ஆன்சர். இன்னொரு ஆள்ட ஆன்சர் என்னன்னு கேட்டால், ஒரு ஊடு வாங்கினேன், இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணி ஊடொண்டு வாங்கினேன். ரைட். அப்போ இன்னொரு ஆள்ட ஆன்சர் என்னன்னு கேட்டால், கடன் இருந்துச்சு, அதை கொடுத்தேன் நான். அப்போ நீங்கள் செய்கிறது, நான் கேட்ட கேள்வி, நீங்கள் செய்கிறது பிழைன்னு உங்களுக்கு விளங்கலையா? உங்களுக்கு இதெல்லாம் யார் படித்து தந்தது? ஒன்று உங்களோட உம்மா வாப்பா படித்து தந்திருக்கணும், இல்லாட்டி உங்களோட ஸ்கூலில் படித்து தந்திருக்கணும், இல்லாட்டி உங்களோட இருக்கிற சுற்றி இருக்கிற கூட்டாளிமார் படித்து தந்திருக்கணும். உங்களுக்கு இதெல்லாம் யார் படித்து தந்தது இப்படி செய்யுங்கன்னு சொல்லி? ஒரு நிறுவனத்தில் ஒரு நம்பிக்கையான இடத்துல உங்களைய வச்சுட்டு போகிற நேரம் நீங்கள் இப்படித்தான் மிஸ்யூஸ் பண்ணுவீங்களா? இப்படித்தான் ஒரு மோசடியை செய்வீங்களா? அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ச்சியாக 2 வருஷம், 1.5 வருஷம் இப்படித்தான் செய்வீங்களா நீங்கள்? அந்த நேற்று வந்த கிளையண்ட்டோட வந்து அவங்களோட பேரண்ட்ஸ், அதாவது பெற்றோர் வந்திருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், உம்மா, இப்போ எப்படி உங்களோட மகனுக்கு எவ்வளோ சம்பளம்? 45,000 ரூபா சம்பளம். ரைட். அப்போ இப்படி சல்லி வந்து கையில் கூடையா புழங்க கொலை வந்து நீங்கள் கேட்குறது இல்லையா? எங்களை உங்களுக்கு இந்த சல்லி ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறது இல்லையா என்று கேட்டால், அவர் ஒரு நாளுமே எங்களுக்கு தாரதும் இல்லை, எங்கள்கிட்ட காட்டுறதும் இல்லைம்மா. எங்களுக்கு மாதத்துக்கோ இல்லாட்டி இந்த டெய்லியோ வாங்கி தர சாமான் மட்டும்தான். நீங்கள் என்ன செய்கிறீங்க? நான் வீட்டு வேலை செய்கிறேன், ஒரு ஒரு வீட்டில் போயிட்டு வேலை செஞ்சு தான் சம்பாதிக்கிறேன். குமரு புள்ள இருக்கு எனக்கு, நான் அதை களை சேர்க்கணும். அப்போ இப்போ அதாவது தான் எனக்கு கோபம் வந்துச்சு. எடுத்த காசெல்லாம் என்ன செய்கிறீங்க நீங்கள் என்றா ரிப்ளை வந்து இது. அப்போ அல்லாக்கு பயம் இல்லையா? நான் முஸ்லீம்ண்டா கடவுளுக்கு பயம் இல்லையா? அப்போ நீங்கள் வந்து என்னத்தை சாதிக்கிறதுக்காக வேண்டி இந்த உலகத்தில் இருக்கிற இந்த அற்பமான சிறிய ஒரு சந்தோஷத்துக்காக வேண்டி உங்களோட வாழ்நாளை நீங்கள் வீணாக்கி கொள்றீங்களா? ரைட். அடுத்த ஆப்ஷன் என்னன்னு கேட்டால், இதை எப்படி செட்டில் பண்ணுறது? அப்போ செட்டில் பண்ண போக்கோல எப்படி மாதம் மாதம் தந்து முடிக்கிறேன்? இப்போ 37 38 லட்சம் எடுத்த ஆள்ட செட்டில்மெண்ட் டேர்ம்ஸ் என்னன்னு கேட்டால், மாதம் ஒரு 30,000 தாரம். அப்போ அப்படி இல்லை, அவங்க அதுக்கு அக்ரி ஆகாத மட்டும் இல்லை, வீட்டு டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் அதை கொண்டு வந்து தாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த உம்மா அழுந்து அழுந்து கேட்குறாங்க, நான் எப்படிம்மா இந்த வீட்டு டாக்குமெண்ட்ஸை கொடுக்குறது? நான் சரி, நீங்கள் ஏன் கொடுக்க போகிறீங்க?
எடுத்து உங்களுக்கு செலவழிச்சதா, உங்களுக்கு சம்பாதிச்சதா, இல்லாட்டி அந்த சல்லியால தான் அந்த வீடு கட்டினதா? இல்லை, எதுவுமே இல்லை. அப்ப இந்த புள்ளைகள் வந்து நடந்து கொள்ற விதம் வந்து எதை பார்த்து, எந்த சந்தோஷத்துக்காக வேண்டி இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில முழு குடும்பத்தையும் கொண்டு வந்து தள்ளி விடுறாங்க. கவலையான விஷயம். அப்ப பெற்றோரா இருந்தாலும் கொஞ்சம் பாருங்க, சல்லி எங்களை புழங்குது, எவ்வளோ செலவழிக்கிறாரு, கூட்டாளிமாரோட சுத்துறாரா, என்ன செய்கிறாரு, உங்களோட மாச சம்பளம் எவ்வளோ, வீட்டுக்கு எவ்வளோ தாராரு, எவ்வளோ சேவிங் இருக்கு அக்கௌண்ட்டில், கொஞ்சம் பாருங்க. அடுத்தது, நம்பி உங்களைய தொழிலுக்கு எடுத்து இருக்கிற முதலாளிமாருக்கு தயவு செஞ்சு துரோகம் செய்ய வேணாம். உங்களுக்கு அவங்கக்கிட்ட சேலரி போதாதா, சேலரியை கூட்டி கேளுங்க. அப்படி இல்லாட்டி நின்றுட்டு வேறொரு கம்பெனியில் வேலையை பாருங்க. அப்படி இல்லாமல் உங்களைய நம்பி எடுத்த இடத்துல நீங்கள் துரோகம் செஞ்சு இருக்கிற மற்ற நல்ல செல்ஃப் ரெஸ்பெக்டாக நம்பிக்கையாக பல வருஷ காலம் இருக்கிற ஆக்களுக்கும் நீங்கள் ஒரு கெட்ட பேர் கேட்டு கொடுக்க வேணாம். இதில் முதலாளிமாரும் கொஞ்சம் அவங்க ஸ்டடி ஆகணும். என்னென்னு கேட்டால் எல்லாரையும் நம்பி நம்பி நீங்கள் விட்டுட்டு கடைசிக்கு வந்து களத்தை பிடிக்கிறது வந்து சரி வராது. நீங்கள் மாதம் மாதம் செக் பண்ணணும், வருஷம் வருஷம் ஸ்டாக் எடுக்கணும், யார் எப்படி இருக்கிறா எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும். எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு ஆள் செஞ்ச குத்தத்துக்காக வேண்டி முழு குடும்பத்தையும் வந்து கஷ்டத்தில் போட இயலாதே. இப்போ சிலது வந்து கோர்ட்ஸுக்கு போயிட்டு இருக்கு, கேஸுக்கு. கேஸுக்கு போனால் கேஸ் முடிவில் வந்து இவர் குற்றவாளி என்று நிரூபணமாகிற பட்சத்தில் வந்து அவருக்கு தண்டனை கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கணும், அனுபவிக்கணும். இதால் எவ்வளோ கெட்ட பேர். இன்னொரு கம்பெனியில் வேலைக்கு போவேலுமா? அப்படி இல்லாட்டி அவரோட பிளாக் மார்க் வந்து இல்லாமல் போகுமா? அவரோட குடும்பத்தில் ஒரு கல்யாணம் ஒன்று காட்சி ஒன்று வர்ற நேரம் கள்ளண்ட தங்கச்சி தானே, கள்ளண்ட தாத்தா தானே என்று சொல்லி கெட்ட பேரை வந்து எல்லாருக்கும் சேர்த்து கொடுக்கறதுக்கா? உணருங்க மக்களே, உணருக இளைஞர்களே. இப்படியான வேலை செஞ்சு கொண்டிருக்கிற ஆட்கள் கொஞ்சம் அல்லாக்கு பயப்படுங்க. என்னென்னு கேட்டால் நம்பிக்கை தான் முக்கியமான ஒரு விஷயம். நம்பிக்கை இல்லாமல் நாங்கள் நடந்தோம் என்று சொன்னால் எந்த இடத்துலையும் எங்களுக்கு வந்து மேலே வரையலாம். எப்பயுமே நாங்கள் கள்ளனா தான் இருக்கணும். எல்லாரோட கண்ணோட்டத்திலையும் நாங்கள் கள்ளனா தான் பார்க்கப்படுவோம். ஆகவே செய்கிற இடத்துல செய்கிற வேலைக்கு நீங்கள் நம்பிக்கையானவங்களா இருங்க. வேலை தந்த பொஸ்ஸுக்கு நீங்கள் நம்பிக்கையானவங்களா இருங்க.
உங்களுக்கண்டு செலவழித்து சம்பளம் தந்தெல்லாம் செஞ்சு தானே உங்களை எடுக்கிறாங்க. ஆகவே நம்பிக்கையானவங்களா இருக்க பாருங்க. இப்படி கெட்ட பேரை கேட்டுக்கொண்டு வாழ்நாள் முழுக்க அந்த கெட்ட பேரோட இருக்கிறதுக்கு பழகவானம். என்னென்னு கேட்டால் வளர்கிற நேரம் தான் நாங்கள் இந்த நல்ல விஷயங்களை படிக்கணும். ஏன்னா சரியான மென்டல் டிஸ்டர்ப் ஆகிட்டு என்னன்னு கேட்டால், நாங்கள் ஜென்ரலாக ஒரு லாயர் தான், பல பேரும் கன்சல்டேஷனுக்கு வருவாங்க. ஆனால் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான கன்சல்டேஷன் ஒன்றை நான் ஃபேஸ் பண்ண போக்கோல எல்லா இடத்துலையும் நிற்கிற பஸ்மார் என்ன செய்கிறாங்க? தூங்குறாங்களா? இல்லாட்டி அவங்களுக்கு கணக்கு இல்லையா? அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டில், அவங்களோட பிஸ்னஸில் அவங்களுக்கு கணக்கு இல்லையா என்ற ஒரு கொஷனும் எனக்கு வருது. பெரிய லம்பா ஒரு அமௌண்ட்டை டம்ப் பண்ணி தானே அவங்க பிஸ்னஸை டீல் செஞ்சுட்டு போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல நாங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் தானே. அதால் தயவு செஞ்சு எல்லா பக்கத்தாலேயும் நாங்கள் எங்களோட சேஃப்கார்டை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளணும். ஆகவே இந்த இளைஞர் யுவதிகளே, அற்ப உலக ஆசைகளுக்காக வேண்டி உங்களோட வாழ்க்கைகளை வந்து நீங்கள் வீணாக்கி கொள்ள வேணாம். இதெல்லாம் வந்து உண்மை சம்பவம் தான், கட்டுக்கதை இல்லை. என்னென்னு கேட்டால் நான் நேற்று ராவைக்கு போகிறது நான் முடிவு செஞ்சேன், இப்படி ஒரு வீடியோ ஒன்று நான் அப்லோட் பண்ணணும் என்று சொல்லி. இப்போ நேற்று ராவு வந்தாக்கள் என்னைய வந்து ப்ளேம் பண்ணலாம், நாங்கள் வந்துட்டு போன போகிறோம் தானே நீங்கள் இது பண்ணினீங்கண்டு. செய்ய வழி இல்லை. என்னென்னு கேட்டால் தெரியணும் மக்களுக்கு, இப்படியான ஆக்களும் இருக்கிறாங்க, கவனமாக இருங்க என்று சொல்லி. ஆகவே எல்லாரும் எல்லா விதத்திலையும் கவனமாகவும் நிதானமாகவும் நம்பிக்கையாகவும் நடந்து கொள்ளுவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.